அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்துக்குரிய நேயர்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சங்கையான Rabee'unil Awwal என்ற மாதத்தில் உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். உண்மையிலேயே பொதுவாக Allah உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே வாழக்கூடிய எல்லோருக்குமான ஒரு முன்மாதிரி. அவர் ஒரு ஆசிரியராக இருக்கலாம், ஒரு தொழிலாளியாக இருக்கலாம், ஒரு தலைவராக இருக்கலாம், குடும்பத் தலைவராக இருக்கலாம், சமூகத் தலைவராக இருக்கலாம், கல்விமானாக இருக்கலாம், ஒரு பாமரராக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் எல்லோருக்குமான ஒரு முன்மாதிரியாக Allah அவனுடைய இறுதித்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமைத்தான். அவர்கள் ஆசிரியர்களுக்கு அதிமுக்கியமான ஒரு முன்மாதிரியாக கொல்லப்படக்கூடியவர்கள். ஏனென்றால் அவர்களுடைய பணிகளை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்ற போது, யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, நபி அவர்கள் குர்ஆனை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். ஹிக்மா என்ற அவர்களுடைய சுன்னாவை, வழிமுறைகளை கற்றுக் கொடுப்பார்கள். இந்த கற்றுக் கொடுத்தல் என்பது நபித்துவத்தின் ஒரு பகுதி. எனவே இந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஆசான்கள், உஸ்தாதுமார்கள், முதரிசிகள் என்பவர்கள் அடிப்படையான ஒரு முன்மாதிரியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் கண்டுகொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே யாரிடத்திலும் கற்றுக்கொள்ளவில்லை. உலகத்திலே யாரும் அவர்களுக்கு ஆசான் கிடையாது. அவர்களுடைய நேரடியான ஆசான் Allah ஜல்ல சுபஹானஹு வ தஆலா. அந்த அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆசானாக, ஆசிரியராக இருந்து கற்றுக் கொடுத்த போது Allah முதலில் குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறான். குர்ஆனை Allah கற்றுக் கொடுத்தான் என்பதை குறிப்பிடுகின்ற போது அதில் எவ்வளோ மிருதுவான தன்மையை Allah கொண்டிருந்தான் என்பதை அந்த அல் குர்ஆனுடைய வசனம் எமக்கு தெளிவுபடுத்துகிறது. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், Allah குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறான் என்ற வார்த்தையை பயன்படுத்தாது அளவற்ற அருளாளனான இரக்கமுடையவன் அன்பாளனாகிய Allah குர்ஆனை கற்றுக் கொடுத்தான் என்ற வார்த்தை Allah தாலா பயன்படுத்துகிறான். ரஹ்மத், அன்பு, அருள், கிருபை, இரக்கம் போன்ற அந்த பண்புகள் கொண்டவனாக Allah இருந்து குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். ஒரு ஆசானாக இருக்கக்கூடியவர் மிருதுவான தன்மையுடையவராக இருக்க வேண்டும், அன்புள்ளவராக இருக்க வேண்டும், மாணவர்களுடைய எதிர்கால நலனின் அக்கறை உள்ளவராகவும் மிருதுவாக அவர்களுடைய தப்பு தவறுகளை திருத்தக்கூடியவராகவும் இருக்க வேண்டும் என்பதை Allah தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆசிரியராகத்தான் அனுப்பப்பட்டார்கள். புஇஸ்து முஅல்லிமன், நான் ஒரு முஅல்லிமாக, ஒரு ஆசிரியராக நான் அனுப்பப்பட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தை சொன்னார்கள். ஏனென்றால் சமூகத்திலே உள்ள நலவு பொல்லாப்புகள், அந்த சமூகத்துக்கு தேவையான ஈமானியத்தான பாடம், அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அடிப்படையான வணக்க வழிபாடுகள் பற்றி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அஹ்லாக்கள், பண்பாடுகள், குடும்ப வாழ்வு, சமூக வாழ்வு, தனிப்பட்ட வாழ்வு, ஜகாத், நோன்பு, ஹஜ்ஜி போன்ற எல்லா விஷயத்தையும் Allah உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஅல்லிமாக, ஓர் ஆசிரியராக இருந்த அந்த நிலையிலிருந்து தான் கற்றுக் கொடுத்தார். சமூகத்திலே பல மட்டத்தில் பல தரத்திலான மக்கள் இருப்பதைப் போல வகுப்பிலும் இருக்கக்கூடிய மாணவர்கள் பல தரத்திலான மாணவர்கள் இருப்பார்கள். அவசரமாக விளங்கி கொள்ளக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள், சற்று தாமதமாக விளங்கி கொள்ளக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள். ஆனால் ஆசிரியைகள் எல்லா மாணவர்களுடன் சமமாக நடந்து கொள்ள வேண்டும். அன்பாக, இரக்கமாக, மிருதுவான தன்மையிலே அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்பினார்கள். அனுப்பி அந்த மக்களிடத்திலே நீங்கள் போய் யஸ்ஸிர், மிருதுவாக இலகுபடுத்துங்கள், சிரமப்படுத்தாதீர்கள் மக்களை, மாணவர்களை சிரமப்படுத்தக்கூடாது, இலகுவான வழியை தேடி அந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது Allah உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அடிப்படையான ஒரு வழிகாட்டலாக அமைந்திருக்கிறது. முஆவியா இப்னு அல் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திலே வந்த புதியவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுகையிலே தக்பீரை கட்டினார்கள், தொழுதார்கள்.
அந்த சஃபில் நின்ற ஒரு சஹாபி, ஒரு தோழருக்கு தும்மல் போய்விட்டது. தும்மல் போனதும் இந்த முஆவியா இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தொழுகையில் இருந்தவாறு ஏசினார்கள். தொழுகையில் தும்மக்கூடாது என்று அவர்கள் நினைத்திருந்தார்கள். ஏனைய சஹாபாக்கள் எல்லாம் இவரை கொஞ்சம் கடினமாக பார்த்தார்கள். தொழுகை முடிந்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏசிய சஹாபி யார் என்று கேட்டார்கள். நான் தான் என்று சொன்னார்கள். வலா ஷதமணி வலா கஹரணி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை திட்டவில்லை, என்னை ஏசவில்லை, கடுகடுப்பாக பார்க்கவில்லை. ஆனால் மிருதுவான முறையில் நாங்கள் இருப்பது தொழுகை, இந்த தொழுகையில் பேசுவது கூடாது, பேசக்கூடாது என்று எனக்கு அழகான முறையிலே கற்றுத்தந்தார்கள். மராய்த்து முஅல்லிமன் அஹ்சன மின்ஹு கப்லஹு வலா பஅதுஹு, அவர்களை போன்ற ஒரு சிறந்த ஆசானை அவர்களுக்கு முன்னாலும் நான் கண்டது கிடையாது, அவர்களுக்கு பின்னாலும் கண்டது கிடையாது. ஒரு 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 மாணவருடைய உள்ளத்தை புண்படுத்தாமல் தேவையான அந்த செய்தியை எவ்வளவு அன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த சம்பவத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இந்த மனித வரலாற்றிலே இந்த மனித சமூகம் கண்டுகொண்ட மிகச்சிறந்த ஒரு ஆசானாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த காலம் இருக்கிறதே, நாங்கள் அதை மௌட்டிக காலம் என்று சொல்வோம். உண்மை, பொய்மை, நியாயம், அநியாயம் ஒன்றுமே பிரித்தறிந்து கொள்ள முடியாத ஒரு வித்தியாசமான ஒரு காலம். அந்த காலத்திலே வாழ்ந்த அந்த மக்கள் அத்துணை சகோதரர்களையும் சீராக்கி சிறந்த வழியிலே அவர்களை உருவாக்கி ஒவ்வொரு மனிதரையும் ஒவ்வொரு நபித்தோழரையும் ஒரு பெருந்தலைவராக, ஒரு சிறந்த முன்மாதிரி மிக்கவராக உலகத்துக்கு அமைத்து சமைத்து அவரை உருவாக்கி கொடுப்பது என்பது இருக்கிறதே, அது ஒரு இலகுப்பட்ட விஷயம் அல்ல. எனவேதான் இந்த மனித வரலாற்றிலே தனது சமூகத்திலே உள்ள அத்துணை பேரையும், ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று அத்துணை பேரையும் சீர்திருத்தி ஒரு சிறந்த மனித புனிதர்களாக அவர்களை ஆக்குவது என்பது ஒரு இலகுவான காரியமல்ல. எனவேதான் மனித வரலாற்றிலே ஒரு சிறந்த ஆசானாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதப்படுகிறார்கள். Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஷ்ஷமாயில் அல் முஹம்மதியா, அவர்களுடைய பண்பாடுகள், ஒழுக்க விழுமியங்கள், ஒவ்வொரு ஆசானும் ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு அதிகாரிகளும் ஒவ்வொரு மாணவர்களும் ஏன் ஒவ்வொரு முஸ்லிமும் அதை படித்திருந்தால் அவர்களுடைய ஒவ்வொரு அம்சத்திலும் அவர்களுடைய முன்மாதிரிகளை நாங்கள் கண்டுகொள்ளலாம். எல்லாவற்றிலும் அவர்கள் முன்மாதிரியாகவே இருந்திருக்கிறார்கள். ஒரு திசையில் மாத்திரம், ஒரு துறையில் மாத்திரம், ஒரு பகுதியை மாத்திரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கவில்லை. அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே எல்லா துறைக்குமான வழிகாட்டல்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு ஆசார்களும் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரத்தில் தப்பு தவறுகள் செய்த சஹாபாக்கள், நபி தோழர்கள் அவர்கள் எப்படி அணுகி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது ஆச்சரியமாக இருக்கும். எங்களுடைய வகுப்பறையிலே, எங்களுடைய மாணவ சமூகத்திலே சின்ன சின்ன தவறுகள், சில குற்றம் குறைகளை செய்த மாணவர்கள் இருப்பார்கள். அவர்களோடு நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மிருதுவாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் அவர்கள் நடந்து கொண்ட வரலாறு எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாடமாக அமைந்திருக்கிறது. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தபூக் யுத்தத்திலே கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் கலந்து கொள்ளாத போது அது ஒரு பெரு குறையாக பார்க்கப்பட்டது. இவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தபோது அவர்களை போய் சந்தித்து செல்லம் து அலைஹி தபஸ்ஸம தபஸ்ஸுப முக்லிபின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தோடும் புன்முறுவலாக என்னோடு பார்த்தார்கள், புன்முறுவல் பூத்தார்கள். கோபந்தான், என்னோடு அவர்களுக்கு கோபம் இருக்கிறது, ஆனாலும் அந்த கோபத்தை நான் விளங்கவில்லை. அவர்களுடைய முகத்திலே, அவர்களுடைய முக சாபத்திலே, முக சுபாவத்திலே தபஸ்ஸும் ஒரு புன்முறுவல் பூத்தவர்களாகத்தான் என்னை பார்த்தார்கள். கடுகடுப்பானவர்களாக அவர்கள் என்னை பார்க்கவில்லை என்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யுத்தத்திலே கலந்து கொள்ளாத போது இவ்வளவு பெரிய அந்த ஊரிலே இருந்து முழு சமூகமும் அவர்களோடு கோபப்பட்ட நிலையில கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஒரு மாணவராக பார்த்தார்கள். அவர்கள் ஒரு மாணவராக பார்த்து அவர்களை வழிபடுத்துவதிலே அவர்கள் முன்மாதிரியை கொண்டார்கள். எனவே நாங்களும் ஆசிரிய பணியிலே இலகுவான, மிகவும் இலகுபடுத்தக்கூடிய மிருதுவான அன்பான நிலையிலே நாங்கள் நடந்து இந்த மாணவர்களை தண்டிப்பதில் கூட நாங்கள் எங்களுடைய பார்வையினூடாக அவர்களை தண்டிக்கலாம், கண்டிக்கலாம். நாங்கள் அவர்களை மோசமான முறையிலே அவர்களை தண்டித்து அவர்களோடு மோசமான நிலையிலே நடந்து அது அவர்களுடைய கல்வி பயணத்துக்கு தடையாக அமைந்து விடக்கூடாது. எல்லா நிலையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியே, அந்த முன்மாதிரியே எங்களுக்கு முன்மாதிரி. அதனை பின்பற்றி வாழ்வதற்கு Allah எங்களுக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.